வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கும். ஆனால் செய்த வினையும் செய்கின்ற தீவினையும் ஓர் எதிரொலியை காட்டாமல் மறையமாட்டா. நீ விதைத்த விதைகளை நீயே அறுவடை செய்த பின்னால்தான் அந்த நிலத்தில் வேறு பயிர்களை பயிரிட முடியும். கொலை, களவு, சூது அனைத்தையும் செய்துவிட்டு குமரா முருகா என்று கூவினால் குமரன் நீ வரும் கோயிலுக்கு கூட வரமாட்டான். இதிலும் எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. என்னிடம் படம் வாங்கிய ஒருவர் படத்துக்காக வசூலான பணம் கணக்கு காட்டாமல் பொய்க் கணக்கு எழுதி நான் அவருக்கு முப்பதனாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று கோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்தார். வேறு வழியில்லாமல் வயிற்றெரிச்சலோடு நானும் கொடுக்க வேண்டி வந்தது. அவர் ஏற்கனவே ஒரு பணக்கார செட்டியாரையும் ஆச்சால்புரத்துக்காரர் ஒருவரையும் ஏமாற்றியவர். அவரது மூலதனமே ஏமாற்றுவதுதான். ஏமாற்றி என்ன பயன்? அத்தனை பணமும் போய் நகை நட்டுகளும் போய் அன்றாட சோற்றுக்கே இன்று அலைமோதுகிறார். அவரை அடிக்கடி வடபழனி கோயிலில் காணலாம். உடம்புக்கு சட்டை இல்லாமல் இடுப்புக்கு துண்டு கட்டி கொண்டு அந்த பாபாத்மா தினமும் கோயிலுக்கு வருகிறது. நெற்றியில் கட்டுக்கட்டாக விபூதி, இரண்டு காதிலும் கதம்ப பூக்கள், கையில் தேங்காய் பழம் கொண்ட தட்டு. அந்த மனிதர் தினந்தோறும் முருகனை தேடுகிறார். முருகனோ அவரை கண்டாலே ஓடுகிறான். ஒருவன் வந்த வழியை பார்த்துத்தான் கந்தன் வரப்போகும் வழியை திறந்து விடுகிறான். ராஜாங்கம் கட்டி ஆண்டவனும் கூட நேர்மை தவறி நடந்தால் நிம்மதி இல்லாமல் துடிக்கிறான். இறைவனின் தராசு வணிகனின் தராசு அல்ல. அது எடையை சரியாகவே போடுகிறது. குளத்திலே ஒரு ரூபாயை தவறி போட்டுவிட்டால் குளம் வற்றியதும் அது உன் கைக்கே கிடைக்கிறது. அது நேர்மையாக சம்பாதித்த பணமாக இருந்தால். ஒரு நடைபாதையில் நீ கண்ணாடி துண்டை போட்டால் நீ திரும்பி வரும்போது அது உன் காலிலேயே குத்துகிறது. குளிக்கும் அறையில் நான் எச்சிலை துப்பிவிட்டேன். ஒரு மணி நேரம் கழித்து நான் உள்ளே போன போது அது என் காலையே வழுக்கிவிட்டது. விதி என்பது இறைவன் விதித்தது மட்டுமல்ல, நீயே விதித்ததுமாகும். ஊரையெல்லாம் கேலி செய்த ஒரு பணக்காரர் ஊர் முழுவதும் கேலி செய்யும் நிலையில் வாழ்ந்து மடிந்ததை நான் அறிவேன். அவரும் பக்தர்தான். பக்தி செய்யும் எல்லோருக்கும் பரமனருள் கிடைப்பதில்லை. அது பாவம் செய்யாதவர்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது. உண்மையே தெய்வம், அன்பே தெய்வம் என்று இந்து மதம் சொன்னது அதனால்தான். நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு உண்மைதான். கெட்டவன் நம்பினால் அவன் அருள் கிட்டுவதில்லை, அதுவும் உண்மைதான். காலங்களை நிர்ணயிக்கின்றவனும் வாழ்க்கையின் கதியையே உருவாக்குகின்றவனுமான பரம்பொருள் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை, ஆத்மாவுக்கே பொறுப்பேற்றுக் கொள்கிறான். மதத்துறையை ஆத்மார்த்த துறை என்பது அதனால்தான். நதியின் ஓட்டம் பள்ளத்தை நோக்கியே, அந்த நாயகனின் ஓட்டமும் எளிமையான நேர்மையை நோக்கியே.
ஒன்று, அறியாமல் செய்யும் தவறுகள் பாவங்கள் அல்ல, அவை பெரும் தவறுகளே. அவற்றுக்கு உடனே மன்னிப்பு உண்டு. அறிந்து செய்யும் தவறு தவறல்ல, அது குற்றம். அதற்கு மன்னிப்பு கிடையாது. ஆண்டவனின் அவதாரங்களே கூட அறியாமல் தவறு செய்திருப்பதாக வழக்கு கதைகள் உண்டு. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஒரு முறை கங்கைக்கு குளிக்க சென்றார். அவரது அம்பரா துணியில் ஒரே ஒரு அம்பு மட்டுமே இருந்தது. அந்த அம்பை படுக்கை வசமாக வைக்கக்கூடாதென்ற மரபுப்படி அதை பூமியிலே குத்தி வைத்தார். ஒற்றை அம்பை ஊன்றிவை என்பது வழக்கு. அம்பை ஊன்றிய ராமபிரான் கங்கையில் குளித்துவிட்டு கரையேறினார். ஊன்றிய அம்பை எடுத்தார். அதில் ஒரு தேரை குஞ்சு குத்தப்பட்டிருந்தது. பூமிக்குள்ளிருந்த தேரை குஞ்சை அவர் அறியாமல் குத்திவிட்டார். தேரை குஞ்சு சாகும் தருவாயில் இருந்தது. ராமபிரான் கண்கள் கலங்கிவிட்டன. ஐயோ தேரையே, நான் குத்தும்போது நீ கத்தியிருந்தால் காப்பாற்றியிருப்பேனே, ஏன் கத்தவில்லை என்றார். அதற்கு தேரை சொன்னது, பெருமானே, யாராவது எனக்கு துன்பம் செய்யும் போதெல்லாம் நான் ராமா ராமா என்றுதான் சத்தமிடுவேன். அந்த ராமனே என்னை குத்துகிறார் என்னும் போது யார் பெயரை சொல்லி ஓலமிடுவேன்? ராமபிரான் கண்ணீரோடு சொன்னார், தேரையே, என்னை மன்னித்து விடு, இது நான் அறியாமல் செய்த பிழை. தேரை சொன்னது, பெருமானே, அறியாமல் செய்கின்ற பிழைகள் அப்பொழுதே மன்னிக்கப்படுகின்றன என்று சொன்னது உன் வாக்குத்தானே. தேரையின் ஆவி முடிந்தது. நான் பாவம் என்று குறிப்பிடும்போது நீ அறியாமல் செய்த பிழைகளையெல்லாம் பாவக்கணக்கில் சேர்க்காதே. சிறுவயதில் கடன் தொல்லை தாங்காமல் நான் திருடியிருக்கிறேன். என் தாயின் பணத்தை தான் திருடிவிட்டு நிம்மதியில்லாமல் இருந்திருக்கிறேன். கடவுளை வேண்டியிருக்கிறேன், இறைவா மன்னி என்று. அந்த தவற்றை கடவுள் மன்னிக்கவில்லை என்றால் இந்த வாழ்க்கையை எனக்கு அருளியிருப்பாரா? என்னுடைய நண்பர்களில் என்னிடம் உதவி பெறாதவர்கள் குறைவு, உதவி பெற்றவர்களில் நன்றியுடையவர்கள் குறைவு, என்னுடைய ஊழியர்களில் என்னை ஏமாற்றாதவர்கள் குறைவு, ஏமாற்றியவர்களில் நன்றாக வாழ்கின்றவர்கள் குறைவு, எழுத்தின் மூலமே சம்பாதித்தவர்களில் என்னை போல் சம்பாதித்தவர்கள் குறைவு, சம்பாதித்ததை அள்ளி இறைத்ததில் என்னை போல் அள்ளி இறைத்தவர்கள் குறைவு. இவ்வளவு அறியாமைக்கிடையிலேயும் ஏதோ ஒரு சுடரொளி என்னை காப்பாற்றுகிறது. ஏன் காப்பாற்றுகிறது? எதனால் அது என்னை காப்பாற்றுகிறது? என் தாய் தகப்பன் செய்த தர்மங்களை நினைக்கிறேன். தர்மம் தலை காக்கும் என்ற இந்துக்களின் பழமொழி எனக்கு நினைவுக்கு வருகின்றது. செய்த பாவம் தலையில் அடிக்கிறது, செய்த புண்ணியம் தலையை காக்கிறது. ஆம், செய்த புண்ணியம் திரும்பி வருகிறது. புண்ணியம் என்பது என்றும் எதிலும் நீ செய்யும் நன்றி. பாவத்தில் முதற் பாவம் நன்றி கொள்ளுதல். கஷ்ட காலத்தில் எனக்கு ஒரு ரூபாய் உதவியவரை நான் ஞாபகத்தில் வைத்து கைமாறு செய்திருக்கிறேன். அந்த நாயகன் அறிய நான் நன்றி கொன்றதில்லை. ஆகவே பாவம் செய்யாமல் புண்ணியம் செய்து கொண்டே இறைவனை தியானித்தால் உன் வாழ்நாளிலேயே உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நான் தத்துவம் பேசவில்லை, அனுபவம் பேசுகிறது. இந்து மதத்தின் ஒவ்வொரு அணுவையும் நான் உணர்வதற்கு எதையும் நான் படிக்கவில்லை. சாதாரண பழமொழிகளும் அனுபவத்தில் அவற்றின் எதிரொலிகளுமே இந்து மதத்தில் ஆழ்ந்த நம்பிக்கையை எனக்கு உண்டாக்கியிருக்கின்றன.